கொங்கு மண்டலத்தின் முதன்மையான கட்சியாக பாரதிய ஜனதா கட்சி மாறியுள்ளதாகவும் கோவை, திருப்பூர், ஈரோடு, நீலகிரி, பொள்ளாச்சி உள்ளிட்ட கொங்கு மண்டலத்தின் அனைத்து தொகுதிகளையும் பாஜக முழுமையாக கைப்பற்றும் எனவும் அக்கட்சியின் மாநில தலைவர் அண்ணாமலை தெரிவித்துள்ளார். கோவை விமான நிலையத்தில் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்து அவர் கூறியதாவது:
வந்த ஸ்டாலினே, ஆட்சிக்கு வந்த ஸ்டாலினே, என்னாச்சு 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 என்னாச்சு, நீட் தேர்வு ரத்து என்னாச்சு, நீட் தேர்வு ரத்து என்னாச்சு, என்னாச்சு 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 என்னாச்சு, நகைக்கடன் ரத்து என்னாச்சு, நகைக்கடன் ரத்து என்னாச்சு, கல்விக்கடன் ரத்து என்னாச்சு, கல்விக்கடன் ரத்து என்னாச்சு, அண்ணாச்சி அண்ணாச்சி, தமிழக மக்களை ஏமாற்றாதே, தமிழக மக்களை ஏமாற்றாதே, வாக்குறுதியே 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 வாக்குறுதியே, வாழைப்பழமாய் மாற்றி கொடுத்திட்ட திமுக அரசை கண்டிக்கிறோம், திமுக அரசை கண்டிக்கிறோம், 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 திமுக அரசை
எல்லாருமே கண்டிப்பா கையில பழம் வச்சிருக்கணும். போயிட வேண்டாம், தயவு செஞ்சு. வெளியே போக வேண்டாம். வெளியில எல்லாத்துக்கும் ஆளுங்கட்சி.
அப்படி தொலைச்சிட்டாச்சா, வேலை முடிஞ்சுச்சா? அவ்வளோதான்.
கையில ஒரு வாழைப்பழம் கொடுப்பாங்க ஜி. ஆக்சுவலி நம்ம கையில வச்சுக்கலாம். போலீஸ் வந்து பப்ளிக் தரக்கு அலோவ் பண்ணல. அதனால மாவட்ட தலைவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, ஸ்டாலின் தந்த தமிழக மக்களுக்கு ஸ்டாலின் தந்த வாழைப்பழம்னு சொல்லிட்டு நாமளே சாப்பிட போறோம். அதே மாதிரி முன்னால் இருக்கவங்களுக்கு கையில கிடைக்கிற அவசரப்பட்டு யாரும் போய் முன்னாடி போய் கொடுக்க வேண்டாம்.
இந்த வாழைப்பழம் கூட மக்கள் போகிறாங்க.
அப்படிதான். இன்னொரு பிளேட் கொடுங்க.
நடுவில் பிடிச்சிருக்க மாதிரி ஃப்ரேம்.
இருக்கிறார்கள். அந்த அண்ணாமலையினுடைய பிரச்சாரத்தை எதிர்கொள்ள முடியாமல் நம் மாநில தலைவர் அவர்களை ஒரு திறமையானவங்க எப்பவுமே வந்து மற்றவங்களை குறை சொல்ல மாட்டாங்க. திறமையில்லாத முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் தன்னுடைய குறையை மறைப்பதற்காக மத்திய அரசின் மீது குறை கூறும் விதமாக இந்த தமிழக அரசு செய்யல. ஆட்சிக்கு வரணும் என்கக்கூடிய ஒரு நப்பாசையில தமிழக மக்கள் மத்தியில தலையில மிளகா அரைச்சு ஸ்டாலின் அவர்கள் ஆட்சிக்கு வந்தார். ஆட்சிக்கு வந்த உடனேயே எல்லா தாய்மார்களுக்கும் 1000 ரூபாய் மாதம் தரேன்னு சொன்னார். 3 வருஷம் கொடுக்கல. ஆனா இப்ப பாராளுமன்ற எலெக்ஷன் வருதுன்னு தெரிஞ்சோன்ன இந்த ஒரு 5 மாசமா 6 மாசமா கொடுத்துட்டு இருக்காரு. காரணம் என்ன, ஓட்டு வாங்கின ஒரு காரணத்துக்காக இந்த 1000 ரூபாய் கொடுத்திருக்காரு. 1000 ரூபாய் கொடுத்தாரு. ஆனா பாத்தீங்கன்னா வீட்டு வரி உயர்த்திட்டாரு, கரண்ட் பில்லை உயர்த்திட்டாரு, எல்லா மக்கள் வாங்கக்கூடிய எல்லா குரல் கொடுக்க எந்த எதிர்கட்சியிலும் தயாராக இல்லை. எல்லா கூட்டணி கட்சிகளும் ஸ்டாலினுடைய துதி பாடிக்கொண்டிருக்கின்றார்கள். எல்லோருக்கும் வருமானம் வேணும், வசதியாக வாழ வேண்டும், அதற்காக ஸ்டாலினுக்கு ஜால்ரா தட்டி கொண்டிருக்கிறார்கள்.
குணாஜி அப்படியே வாங்க ஜி முன்னாடி.
வாழைப்பழம் ஜி, வாழைப்பழம் ரெண்டாவது சாப்பிடலாம் ஜி. பிரஸ் மீட் முடிஞ்சானே வாழைப்பழம் சாப்பிடலாம் ஜி.
கோவை மாநகர் மாவட்ட பாரதிய ஜனதா கட்சியின் சார்பாக தமிழக அரசு திறனற்ற திராவிட முன்னேற்ற கழக அரசினுடைய திறனற்ற செயல்களால் இன்று பொதுமக்கள் பல்வேறு இன்னல்களை சந்தித்து வருகிறார்கள்.
ஜி ஒரு நிமிஷம் அமைதி ஜி.
அது சம்பந்தமாக 2021 சட்டமன்ற தேர்தலிலே திமுக அரசானது பல எண்ணற்ற வாக்குறுதிகளை கொடுத்து வந்தது. ஆனால் எந்த வாக்குறுதிகளையும் நிறைவேற்றாமல் மக்களுக்கு தொடர்ந்து தொடர்ந்து சதிகளை செய்து வந்து கொண்டிருக்கின்றது. காரணம் என்னன்னா, இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் நலமா அப்படிங்கிற ஒரு திட்டம் கேட்டிருக்காங்க. இதுதான் வந்து இந்த வருஷத்தோட மிகப்பெரிய காமெடியாக நாங்கள் நினைக்கிறோம். நீங்கள் நலமானு எந்த விஷயத்தில் முதல்வர் சொல்றாரு தெரியல. காரணம் என்னன்னு கேட்டால், எல்லா அவர்கள் கொடுத்த வாக்குறுதி எந்த வாக்குறுதியும் நிறைவேற்றல. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா விலைவாசி மிகப்பெரிய இதில் இருக்குது. மின்கட்டண உயர்வுனால பல தொழில்கள் பாதிக்கப்பட்டிருக்குது. அதே போல் அனைத்து மக்களுக்குமே வந்து அனைத்து குடும்ப தலைவருக்குமே அது 1000 ரூபா கொடுக்குறாங்கிற வாக்குறுதி கொடுத்தாங்க. அதுவும் வந்து ஒன்றுமே இது பண்ணல. அப்புறம் அவங்க ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா பொங்கல் பரிசு 5000 ரூபா தருவோம் நாங்கள் வந்தோம் அப்படின்னாங்க. ஆனால் இந்த வருஷம் இந்த பொங்கல் பரிசுக்கு மக்களுக்கு ஏமாற்றம் தான் மிஞ்சியது. இந்த மாதிரி தொடர்ந்து கல்வி கடனாகட்டும், நகை கடனாகட்டும், எல்லா எந்தெந்த வாக்குறுதிகள் கொடுத்தார்களோ அது அத்தனையுமே வந்து மிகப்பெரிய ஏமாற்றம் தான் மக்களுக்கு. இதில் வேற நீங்கள் நலமா அப்படின்னு வேற கேட்டிருக்காங்க. இந்த இது வந்து மக்கள் மிகப்பெரிய மிகப்பெரிய சங்கடங்களை கொண்டு போயிட்டு இருக்குது. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா மத்திய அரசாங்கமானது மிக மிகப்பெரிய வலுவாக இருக்கிறது. தொடர்ந்து மோடி அவர்கள் வருவதை பார்த்து இன்னைக்கு திமுக அரசு பயந்துட்டு இருக்குது. பல்லடத்தில் பல லட்சம் பேர் கூடின கூட்டத்தை பார்த்தோன்னுமே இன்னைக்கு இருக்கக்கூடிய ஆளுகின்ற திமுக அரசு எங்க பாஜக ஆட்சிக்கு வந்துருமோ, மாற்றங்கள் வந்துருமோ பயந்துட்டு இன்னைக்கு என்ன வருதுன்னா மோடி சொல்லாத வாக்குறுதிகளை சொன்னதா சொல்லி இன்னைக்கு வடையை சுட்டு கொண்டு போயிட்டு இருக்காங்க. ஆனா ஒரு பாரத பிரதமரை பாரதருடைய முகமூடி அணிந்து திமுகவினுடைய கூலிப்படையை சேர்ந்தவர்கள் வந்து பாரத பிரதமர் இன்னல் இழிவுபடுத்துறாங்க. ஆனா அதையே தட்டி கேட்க இந்த காவல்துறை ஆளுகின்ற அரசுக்கு இது இல்லை. ஆனா இன்னைக்கு தொடர்ந்து மக்களை வஞ்சித்துக் கொண்டிருக்கின்ற உண்மையை சொல்லுகின்ற பாரதிய ஜனதா கட்சி இன்னைக்கு வாழைப்பழம் மக்களுக்கு மிகப்பெரிய வாழைப்பழத்தை கொடுத்துருக்காங்க. இது வந்து இந்த ஸ்டாலின் அரசு மட்டும் இல்லை, தொடர்ந்து அவங்க அப்பா காலத்திலிருந்து மக்களை ஏமாத்துற அரசு தான் இது. திமுகவே வந்து வாக்குறுதி மட்டும் தான் கொடுப்பாங்க. ஆனா எந்த வாக்குறுதியும் அவர்கள் இதுவரைக்கும் மக்களுக்கு நிறைவேற்றினது இல்லை. இது எல்லா மக்களுக்கும் தெரியும். ஆனா வரக்கூடிய காலங்கள் தமிழகத்துல மாநிலத்தில் அண்ணாமலை அவர்களுடைய எழுச்சியான அந்த நடைபயணத்தினால மக்கள் எல்லாருமே பாஜக பக்கம் வர்றாங்காட்டிக்கு பாரதிய ஜனதா கட்சியுடைய வளர்ச்சியை தடுக்க வேண்டும் ஒரே குறிக்கோளில் வந்து வடை சுடுற மாதிரி எல்லாம் வந்து போட்டாங்க. ஆனால் அந்த வடை சுடுறதுலையும் கூடி பார்த்தீங்கன்னா மக்கள் நினைச்சிட்டாங்க, முகமூடி அணிஞ்சோடனே வந்து அந்த வடை சுடுற பேப்பரையும் கூடி வந்து அவங்க பார்க்கல, ஏதோ கொடுக்குறாங்க அப்படின்னு தான் போறாங்க. அந்த அளவுக்கு தான் மக்கள் இருக்காங்க. மக்கள் இவங்க ஒவ்வொரு செயலுமே வந்து இன்னைக்கு திமுக அரசினுடைய அந்த இதை வந்து இது வந்து நமக்கு தவறான ஒரு முன்னேற்றம் போகுது அப்படின்னு அவருடைய கட்சிக்காரரே வந்து வடை சுட பற்றி இது பண்ணாங்க. ஆனால் மக்களுக்கு தொடர்ந்து இந்த வாழைப்பழத்தை கொடுத்துக்கிட்ட திமுக அரசை மக்கள் மாற்ற தயாராக இருக்கிறார்கள். அது இந்த வரக்கூடிய தேர்தலில் மிகப்பெரிய மாறுதல் வரும். பாஜக மிகப்பெரிய 40 வந்து வெற்றி வரும் என்று தெரிவிக்கும்.
வாழைப்பழத்தை கொடுக்குறாங்கன்னா என்ன அர்த்தங்க இதுக்கு?
வாழைப்பழம்னா எந்த ஒரு விஷயமே பார்த்தீங்கன்னா மக்களுக்கு சொன்ன வாக்குறுதிகள் கொடுக்காம வாக்குறுதிகளே எதுவும் கொடுக்கறது இல்லை. வாக்குறுதி நம்ம எல்லாமே சொல்லுவோம், கொடுக்காத வாழைப்பழம் கொடுக்காதான் சொல்லுவோம். நம்ம எல்லா பழமொழியும் இருக்குது, பெரிய வாழைப்பழம் கொடுத்துட்டேன் அப்படின்னு. இதைத்தான் வந்து இல்லை வாழைப்பழம் கொடுக்கறதே வந்து நம்ம ஒரு எதையை செய்ய முடியாத செஞ்சோமோ வந்து பெருசாக கொடுத்துட்டா அப்படின்னு தான் சொல்லுவோம்.
வாழைப்பழம் கொடுக்குறது பழமொழியா இல்லையா?
அதுதான் அவர் பண்ணிட்டு இருக்காரு.
பல நல்ல விஷயத்துக்கு கொடுப்பாங்க.
பல நல்ல விஷயங்கள் கொடுக்கறது அது வேறங்க. இது டோட்டலாக வந்து அவர் என்ன சொன்னாரோ எந்த வாக்குறுதியுமே கொடுக்காம மக்களுக்கு வெறும் பழத்தை மட்டும் தான் கொடுத்துருக்காரு.
இல்ல, வாழைப்பழம் நிறைய பழங்கள் இருக்கும், ஏன் வாழைப்பழத்தை நண்பா?
இருக்குதுங்க. அப்போ அந்த மாதிரி தான் வடையிலையும் கூட அப்படிதான் இருக்குது, அதெல்லாம் இருக்குது.
வடையில கூட நல்ல விட்டமின் இருக்கு நண்பா.
வடையிலையும் கூட நல்ல விஷயம் தான் இருக்குது, எல்லாமே இருக்கு, எல்லாமே இருக்கு. ஆனால் அரசியலை சொன்ன கருத்துக்களை வந்து சொன்ன வாக்குறுதி நிறைவேற்ற சொல்றோம். பாஜக அதான் வாழைப்பழம் கொடுக்கற கூட இப்போ பார்த்தீங்கன்னா பப்ளிக் நாங்கள் சரி நீங்கள் கேட்குறீங்க விட்டமின் இருக்குன்னு, அதை பப்ளிக் கொடுக்குறோம். திமுக அரசு எங்களுக்கு கொடுத்ததை பப்ளிக் கொடுக்குறோம், அதுக்கு காவல்துறை அனுமதிக்கல. இது ஆனால் அது வடை சுட்டு அனுமதிக்கிறதுக்கு திமுகவுக்கு எல்லாமே காவல்துறை காவலோடு நின்று கொடுக்குறாங்க. ஆனால் நாங்கள் கொடுக்கக்கூடிய பாஜக சார்பாக வாழைப்பழம் கொடுக்கறது வந்து காவல்துறை தடுக்கிறது. இது வந்து ஆளுங்கட்சியோட அராஜகத்தை நம்ம காமிக்கிறது. இந்த அடக்குமுறை வந்து எதிர்த்து கண்டிப்பாக வரக்கூடிய தேர்தலில் மக்கள் பதிலளிப்பார்கள்.